Grandma's Time Mallika ஜெகவாரின் அன்பு வணக்கங்கள். நெல்லையப்பர் ஆலயத்தில் அடுத்தாப்புல என்ன நடக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். நெல்லையப்பர் ஆலயத்தில் வருடத்தின் 12 மாதங்களும் திருவிழா நடைபெறுகிறது. பொதுவாக திருக்கல்யாண திருநாள், தேரோட்ட திருநாள், அப்படி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட திருவிழா தான் எல்லா கோயில்கள்லையும் நடக்கும். ஆனால் நெல்லையப்பர் கோயிலில் மட்டும் 12 மாதங்களும் திருவிழா நடக்கும். சித்திரை மாதம் சித்திரை திருவிழா, வைகாசி மாதம் வைகாசி திருவிழா, ஆனி மாதம் ஆனி பெருந்திருவிழா, ஆடி மாதம் ஆடி வீதி சுற்றுவாங்க, ஆவணி மாதம் ஆவணி திருவிழா, அப்படி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதமும் நடக்கும். அதில் சித்திரை மாதத்தில் வசந்த மகோத்சவம் 16 நாட்கள் நடைபெறும். அப்போது வசந்த மண்டபத்தில் நெல்லையப்பரும் காந்திமதியும் கொலு வீட்டியிருப்பார்கள். அந்த மண்டபத்தை சுற்றி நீர் ஊற்றப்படும். நடுவில் சுவாமியும் அம்பாளையும் வச்சுருப்பா. அதை சுற்றி ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் வந்து தண்ணியை ஊற்றி வச்சுருப்பா. நடுவில் ஒரு பலகை மாதிரி போட்டிருப்பா. அது வழியாக போய் தான் அந்த அம்பாளை வைப்பாங்க. அந்த அந்த இடத்துக்கு போனாலே பயங்கரமாக கூலாகவும் இருக்கும், நல்லா ஜில்லுன்னு காற்று வரும். அந்த மண்டபத்தில் நிறைய அது உள்ளுக்குள்ளே எக்கச்சக்கமான மரங்கள், நல்ல வாசனை மரங்கள் எல்லாமே வச்சுருக்கா. நல்ல உள்ளுக்குள்ளே நுழையும் போதே அப்படி ஒரு வாசனை வரும். அதுக்குள்ளே நுழைஞ்சு ஃபஸ்ட்டு நுழைஞ்சு உள்ளே போனோடனே இடதுகை பக்கத்தில் வந்து ஒரு சிவன் காணப்படும். சிவனுடைய முழு உருவம் வச்சுருப்பா. தலையில் வந்து கங்கை இருக்கிற மாதிரியும் நிலவு மாதிரியும் வச்சுருப்போம். அந்த கங்கையிலேருந்து தண்ணி வர்ற மாதிரி வச்சுருப்பா. அது தண்ணி நிஜமாகவே தண்ணி வழியிற மாதிரி அதில் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. கரெக்டாக அந்த சுவிட்சை போட்டுருவா போல இருக்குது. ஏன்னா நமக்கு பார்க்குறதுக்கு என்ன செய்யும் தோணும், சிவபெருமானோட தலையிலேருந்து தண்ணி ஊற்றுறது போல இருக்கே அப்படின்னு தோன்றும்படியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி வைத்திருப்பார்கள். அந்த கோடை காலமானதுனால அந்த மண்டபத்தை சுற்றி போனால் நமக்கு நல்ல காற்றையும் அனுபவிச்சுட்டு போகலாம். நாங்கள் அதனால் தினமும் வசந்த மண்டபம் சென்று சுவாமி தரிசனம் செய்து சுற்றி விளையாடி விட்டு வருவோம். இதனால் அங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்கலாம். நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த இடத்துக்கு வருவா. சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால முக்கால்வாசியும் பள்ளிக்கூடம் விடுமுறையாக இருக்கும். அந்த சமயத்தில் வசந்த மண்டபத்தில் விழா வர்றதுனால எல்லாருமே வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்கே வந்து தினசரி அந்த மண்டபத்தில் வந்து கச்சேரி, கதா கச்சேரி, பரதநாட்டியம், ஆன்மீக சொற்பொழிவு எல்லாம் நடைபெறும். இந்த நான் வந்து 5 வயது சிறுமியாக இருந்தபோது அந்த வசந்த மண்டபத்தில் திருநாவுக்கரசர் பற்றி சொற்பொழிவாற்றினேன். இப்போவும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கு பரிசாக ஒரு எவர் சில்வர் பவுடர் டப்பா கொடுத்தா, அது இப்போ கூட நான் அதை பொக்கிஷமாக வச்சுட்டுருக்கேன். அது என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நீங்களும் சித்திரை மாதம் வந்தானாக்கா கண்டிப்பாக நெல்லையப்பர் கோயிலுக்கு போங்கோ, அந்த வசந்த மண்டபத்துக்கு போங்கோ, அங்கே கொலுவீற்றிருக்கிற நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மனையும் தரிசனம் பண்ணுங்கோ. அதை 2-3 தடவை அந்த இடத்த சுற்றி வந்தாலே, அந்த இயற்கை காற்று பட்டாலே நம்ம ரொம்பவும் ஆரோக்கியமாக ஆகிடுவோம். கோயிலுக்கு போன மாதிரியும் ஆச்சு, நல்ல ஆரோக்கியமாக இருந்த மாதிரியும் ஆச்சு. எப்படி நெல்லையப்பர் கோயிலுக்கு சித்திரை மாதம் போய் வருவோமா? வணக்கம்.